ஒரு சிறுத்தையை ஜெயிக்க வைக்க இரண்டு சிங்கத்தை களமிறக்கி இருக்கிறன்னு முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் பேசியதற்கு பின்பாக அவருடைய அரசியல் சுயலாபத்திற்காக வன்னியர்களையும் பறையர் சமுதாய மக்களையும் மையப்படுத்தி தூண்டிவிட்டு காய் நகர்த்துகிறார் என்று மக்கள் குற்றச்சாட்டுகளை முன் வச்சிருக்கிறாங்க. அதை குறித்துத்தான் விரிவாக விவரிக்க இருக்கின்றது இன்றைய காணொலி. பேரன்பிற்குரிய தொப்புள்குடி தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திமுக என்னைக்குமே தன்னுடைய அரசியல் சுயலாபத்திற்காக பெரும்பான்மை சாதிகளை மோத விட்டு வேடிக்கை பார்த்து அதுல குளிர் காயறது அவருடைய வாடிக்கையும் வேடிக்கையும் பழக்கமாகவுமே மாறி போயிடுச்சு. அப்படியாத்தான் திடீர்னு இப்ப சாதியை மையப்படுத்தி முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் அவர்கள்லாம் பேசிட்டு போயிருக்கிறார். சிதம்பரம் பகுதியில சிதம்பரம் பைபாஸ் சாலைக்கு பக்கத்துல மிக பிரம்மாண்டமா கொள்ளடிச்ச காசெல்லாம் கொட்டி இறைச்சி பிரம்மாண்டமா பிரச்சார மாநாடு மாதிரி ஒண்ணு நடத்துனாங்க. ஒருத்தருக்கும் 300 400 கொடுத்தெல்லாம் கூட்டம் கூட்டினாங்க. அது நமக்கு தேவை கிடையாது. சிதம்பரம் பைபாஸ் சாலைக்கு பக்கத்துல திமுக கூட்டணி சார்பாக போட்டியிடக்கூடிய சிதம்பரம் நாடாளுமன்ற வேட்பாளர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தலைவர் திரு திருமாவளவன் அவர்களை ஆதரிச்சும், மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதியில களமிறங்கக்கூடிய திருமதி சுமதி அவர்களை ஆதரிச்சும் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் அவர்கள் பிரச்சாரம் பண்ணார். இந்த பிரச்சார பேச்சுல இரண்டு பேச்சு முக்கியத்துவம் வாய்ந்ததா போச்சு. முக்கியத்துவம் வாய்ந்ததா இல்ல, பலராலும் பகிரப்படுவதா இருந்துச்சு. ஒண்ணு, எரியுதடி மாலா அந்த ஃபேனை கொஞ்சம் போடுன்னு சொன்னது இந்த வெயில் காலத்துக்கு அதுவுமா பெரிய மீம் ட்ரெண்டிங்கா போயிட்டு இருந்துச்சு. அது எல்லாரையும் வாய் விட்டு சிரிக்க வச்சாலும் இன்னொரு பக்கம் அவர் பேசுறது ஒரு சிறுத்தையை ஜெயிக்க வைக்க இரண்டு சிங்கத்தை களமிறக்கி இருக்கிறான்னு அவர் பேசின பேச்சு என்பது பலரையும் முகம் சுளிக்க வச்சு. இதற்கு காரணம் என்னன்னா, இவர் சிறுத்தை சிங்கம்னு பேசுனது சாதியை மையப்படுத்தி தான் இவர் பேசினாரு என்று மக்களால சொல்லப்படுவது. இதற்கு எதிராக உதாரணத்துக்கு நான் ஒண்ணு சொல்றேன். மாவீரன் காடுவெட்டியார் அவர்கள் ஒரு பொதுக்கூட்டத்தில் மட்டும் பேசியிருப்பாரு. ஏன் சிங்கத்தை நான் களமிறக்கிறேன், உன் சிறுத்தையை கூட்டுவா அப்படின்னு பேசியிருப்பார். இதை மையப்படுத்தி இவங்க சாதி அரசியலை தூக்கி பிடிக்கிறாங்க, சாதி மோதலை குறித்து பேசுறாருன்னு மாவீரர் காடுவெட்டியார் அவர்களை எதை சுற்றி சொன்னாங்களோ அதே கருவு மையமா வச்சுதான் நான் இங்கேயும் கேள்வி எழுப்புறேன். MRK Panneerselvam அவர்கள் வேங்கையின் மைந்தனா, அதனால அவர் ஒரு சிங்கமா. எஸ் எஸ் சிவசங்கரன் அவர்கள் அரியலூர் அரிமாவா, அதனால அவர் ஒரு சிங்கமா. அதாவது இவங்க ரெண்டு பேரும் வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்தவர்களா. வன்னியர் சமுதாய மக்களை என்ன முட்டாள்னு முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் நினைச்சிருக்கிறாரான்னு தெரியல. இவங்க ரெண்டு பேரும் சொல்றதெல்லாம் கேட்கிற இடத்துல, இவங்க ரெண்டு பேரும் சொல்றதெல்லாம் நம்புற இடத்துலயா இப்போ வன்னியர்கள் இருக்கிறாங்க? சிங்கம்னா கர்ஜிக்கணும், குரட்டை விட்டா. அதாவது வன்னியர்களுக்கான 10.5% இடஒதுக்கீடு கோரி சட்டமன்றத்துல பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் கர்ஜித்தாங்க. MRK Panneerselvam அவர்களும் எஸ் எஸ் சிவசங்கரன் அவர்களும் என்ன பண்ணாங்க? NLCக்கு எதிராக, அரியலூர் சிமெண்ட் ஆலைக்கு எதிராக பாமகவினர்கள் கர்ஜித்தாங்க. MRK Panneerselvam அவர்களும் சிவசங்கரன் அவர்களும் என்ன பண்ணாங்க?
தெரியலையே. அப்புறம் எப்படி இவர்களை சிங்கமா இவர்கள் மையப்படுத்துறாங்க? ஒருவேளை வன்னியர்களை எல்லாம் சிங்கத்திற்கு நிகராக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பாராட்டுறாரு அப்படின்னா அவருக்கு மனமார்ந்த நன்றியை நாங்க தெரிவிச்சுக்கிறோம். ஆனா நாங்க சிங்கமான இல்ல, மனுஷனாவே இருந்து பழகிக்கிறோம். உங்க அரசியல் சுயலாபத்திற்காக எங்களை உசுப்பேத்துவதை வேண்டாம். இன்னொரு பக்கம் விசிகாவரே புலம்புறாங்க, ஏன்பா எம்ஆர்கே சொல்றதையும் சிவசங்கரன் அவர்கள் சொல்றதையும் ஐயா இன்னைக்கு வன்னியர்கள் கேட்கறாங்க, வன்னியர்கள் தானா ஓட்டு போடுறதையும் கெடுத்து விட்டுட்டு போயிட்டாரியா இவரு. ஏன்னா திருமாவளவன் அவர்களுக்கு தானா ஓட்டு போடுறதுக்கு 1-2 ஓட்டையும் கெடுத்து குட்டிச்சாராக்கி போயிட்டாரா முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள். இந்த பேச்சுக்கு பின்னால இவர் சாதியை மையப்படுத்தி இவருக்கு வேணும்னா சாதியை தூக்கி பிடிச்சி பேசுவாரு, சாதியை மையப்படுத்தி பேசுவாரு, இவருக்கு வேண்டான்னா சாதியை ஒழிப்பு அப்படின்னு சொல்லி பேசுவாரா அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க. இப்படி மு.க. ஸ்டாலின் அவர்கள் பேசுவதற்கான காரணம் என்பது ஒன்றும் முக்கியமான காரணம்லாம் இல்லை, ஆண்டாண்டு காலமா இப்படியே செய்யறதுதான். மருத்துவர் ஐயா அவர்கள் ஏதாவது ஒரு கேள்வி எழுப்பியிருப்பாங்க, கண்டனம் எழுப்பியிருப்பாங்க திமுகவுக்கு எதிராக, அதுக்கு பதில் சொல்ல துப்பு இருக்காது. அதனால மறுகேள்வி கேட்டு துரைமுருகன் அவர்களே கேள்வி எழுப்புவார். ஏன்னா அவர் வன்னியர். anbumani ramadoss அவர்கள் அரசுக்கு எதிராக திமுகவுக்கு எதிராக கண்டனத்தை தெரிவிச்சாருன்னா மேல மெனக்கெட்டு கூப்பிட்டு எம்ஆர்கே பன்னீர்செல்வம் விட்டு எதிர் கேள்வி எழுப்பிப்பாங்க. ஏன்னா அவரு வன்னியரா. ஆனா திமுக வந்து சாதி அரசியல்லாம் பண்ணாரு. ஆனா திமுக சாதி அரசியல்லாம் பண்ணாரு. கடலூர்ல விஷ்ணுபிரசாத்தையும் மயிலாடுதுறையில முஸ்மதியும் 2 வன்னியர் கேண்டிடேட்டை தான் இறக்கணும், இல்லைன்னா தலையில மண்ணடி கொட்டிட்ட கதையா போயிடும்னு வன்னியர் கேண்டிடேட்டா தேடி பிடிச்சி போடுவாங்க. ஆனா அவங்க சாதி அரசியல் பண்ண மாட்டாங்க. நம்புங்க, இவங்க சாதி அரசியல் பண்ண மாட்டாங்க. ஏன் திமுக இவ்வளவு கீழே இறங்கி இப்படி சாதியை மையப்படுத்தி இரு பெரும் சமுதாயங்கள் ஒன்னா இருக்கக்கூடிய சமுதாயங்களை சிறுத்தை சிங்கன்னு பேசி ஒரு குழப்ப நிலையை ஏற்படுத்தி அவங்களை குழப்பி அவங்கள வச்சு அரசியல் சுயலாபம் தேட நினைக்கணும்? என்ன காரணம்னு பார்த்தா திமுக அழிவு நிலைக்கு வந்துடுச்சு. உண்மையிலே திமுக அழிவு நிலைக்கு வந்துடுச்சு. பாமக மிகப்பெரிய வளர்ச்சி ஏட்டி இருக்கு. விசிகாரருமே என்ன சொல்றாங்க, 2 சீட்டு கொடுத்து எங்களை ஒதுக்குறீங்க, நாங்க இல்லைன்னா நீங்க ஆட்சியே இல்லை அப்படின்னு விசிகாவும் கேள்வி எழுப்ப ஆரம்பிச்சிருக்கிறாங்க. எனக்கெல்லாம் தெரிஞ்சா உண்மையாலுமே விசிகாவர்கள்லாம் இந்த வாட்டி தனிச்சு நின்றுந்தா கூட மிகப்பெரிய அங்கீகாரம் அவர்களுக்கு கிடைச்சிருந்திருக்கும். ஏன்னா கண்டிப்பா விசிகா ஒரு 10 தொகுதியில அவங்க போட்டிடுறாங்கன்னு வச்சுங்க, குறைந்தபட்சம் 2 விழுக்காடு இல்லை 3 விழுக்காடு வாக்கியாவது வாங்கியிருக்க முடியும். ஆனா இங்க பாருங்க, திமுகவை போன தடவை சின்னம் கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. என்ன காரணம்னு கேட்டா, நீங்க ஒத்த சதவீத ஓட்டு கூட வாங்கல, நீங்க 0.99% ஓட்டு தான் வாங்கியிருக்காங்கன்னு சொல்றாங்க. அதுக்கு காரணம் திமுக. இதெல்லாம் விசிகாவர்கள் புரிஞ்சுக்கணும். இப்ப கூட திமுக காரங்க உள்ளடி வேலை பார்க்கறாங்கன்ற செய்திகள்லாம் செய்தித்தாள்கள்ல வருது. எப்படியாவது திமுக விசிகா தோத்துடணும்னு நினைக்கிறாங்களாம் அப்படின்னு செய்தித்தாள்களை சொல்றாங்க. அது என்ன உண்மையோ பொய்யோ அது விசிகாரர்களுக்கு தான் தெரியும். இந்த இரு பெரும் சமுதாயங்களே ஒண்ணு புரிஞ்சுக்கணும். எதிர்க்க இருக்கக்கூடிய எதிரிகளை கூட நம்பலாம், தூரமா நின்று நம்மளை தூத்தி விடுற துரோகிகளை நம்பிடக்கூடாது என்பதை இந்த இரு பெரும் சமுதாயங்களும் புரிஞ்சுக்க வேண்டிய காலகட்டத்துல நம்ம இருக்கிறோம் என்பதை மட்டும் நம்ம புரிஞ்சுக்கிட்டா போதும். நன்றி.